வணக்கம் வணக்கம் அருண் தமிழ் உறவுகளே, எப்படி இருக்கீங்க? சும்மா ஒரு தனியாக ஒரு பாட்டு ரெக்கார்ட் பண்ணி போட்டு பார்க்கலாம் அப்படின்னு ஒரு ஆசை வந்தது. ஸோ அதன் காரணமாக நம்ம சத்யராஜ் படத்துலேருந்து ஒரு பாட்டு, மக்கள் என் பக்கம் அப்படிங்கிற ஒரு படம்னு நினைக்கிறேன். அதுலேருந்து இசையமைப்பாளர் சந்திரபோஸோட பாட்டு. பாடினதுக்கப்புறம் கமெண்ட்ஸ் போடுங்க. எப்படியும் நம்ம டிசி விலாக் ஃபேன்ஸ் எல்லாம் பார்ப்பீங்கன்னு நினைக்கிறேன். பார்த்துட்டு சொல்லுங்கள். பட் ஜென்ரலாக நம்ம எல்லாத்தையும் ஆஃப் பண்ணிட்டு தான் நம்ம பாடுவோம் டிசி விங்ஸில். பட் இது வந்து ஓப்பனாகவே பாடலாமே, என்ன தான் சொல்லுதுன்னு பார்ப்போமே. மைக் வரணும்ல, பாருங்கள், மைக் ஆன் பண்ணாமலே பாடுறேன். ஆ ஓகே. ஆண்டவனை பார்க்கணும், அவனுக்கும் ஊத்தணும், அப்போ நான் கேள்வி கேட்கணும். சர்வேசா தலையெழுத்தெந்த மொழியடா, ஹோ தப்பி செல்ல என்ன வழியடா. ஆண்டவனை பார்க்கணும், அவனுக்கும் ஊத்தணும், அப்ப நான் கேள்வி கேட்கணும். சர்வேசா தலையெழுத்தென்ன மொழியடா, ஹோ தப்பி செல்ல என்ன வழியடா. நாவுக்கும் அடிமைதான் ஆறு வயசுல, பூவுக்கும் அடிமை பதினாறு வயசுல, நோவுக்கும் அடிமைதான் பாதி வயசுல, சாவுக்கு அடிமை அடநூறு வயசுல. அடிமைகளா பிறந்து விட்டோம், அதை மட்டும்தான் மறந்து விட்டோம். அந்த அன்பு பாசம் கூட சிறை வாசந்தானடா. ஆண்டவனை பார்க்கணும், அவனுக்கு ஊத்தணும், அப்போதான் கேள்வி கேட்கணும். சர்வேசா தலையெழுத்தெந்த மொழியடா, ஹா தப்பிச் செல்ல என்ன வழியடா. காதலிக்க எனக்கு ஒரு யோகமில்லையே, ஆண்டவனே உனக்கும் அனுதாபமில்லையே. ராஜ்யமும் இருக்கு அதில் ராணி இல்லையே, காசு பணம் இருக்கு ஒரு காதல் இல்லையே. சொல்ல எனக்கு வழி இல்லையே, சொல்லி முடிக்க மொழி இல்லையே. அழுதாலும் தொழுதாலும் தெய்வம் பார்க்கவில்லையே, ஆண்டவனை பார்க்கணும், அவனுக்கு ஊத்தணும், அப்ப நான் கேள்வி கேட்கணும், சர்வேசா தலையெழுத்தெந்த மொழியடா, ஹே தப்பி செல்ல என்ன வழியடா. Thank you.